அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது உயர்நிலை பாடத்திட்டத்தில் இருக்கிற இரண்டாவது துதிப்பாடல், அதாவது பரசிவ வணக்கம். இது தாயுமானவர் பாடினது. நம்ம தினமும் பிரார்த்தனைக்கெல்லாம் பயன்படுத்திய ஒரு வாக்கியம். அதாவது எல்லோரும் இன்புற்றிருக்க நினைப்பதுவே அல்லாமல் வேறொன்றறியேன் பராபரமே அப்படின்னு சொன்ன தாயுமானவர் தான் இந்த பரசிவ வணக்கத்தை சொல்லியிருக்காரு. பாருங்க. அங்கிங்கெனாதபடி எங்கும் பிரகாசமாய் ஆனந்த பூர்த்தியாகி அருளொடு நிறைந்ததது. தன்னருள் வெளிக்குள்ளே அகிலாண்ட கோடியெல்லாம் தங்கும்படி கிச்சை வைத்து உயிர்க்குயிராய் தழைத்தது எது? மன வாக்கினில் தட்டாமல் நின்றதது. சமய கோடிகளெல்லாம் தந்தெய்வம் எந்தெய்வம் என்றெங்கும் தொடர்ந்து எதிர்வழக்கிடவும் நின்றதது. எங்ஙனம் பெருவழக்காய் யாதினும் வல்ல ஒரு சித்தாகி இன்பமாய் என்றைக்கும் உள்ளதது. மேல் கங்குல் பகலற நின்ற எல்லையுளதெது? அது கருத்திற்கிசைந்தததுவே கண்டனவெலாம் மோன உருவெளியதாகவும் கருதி அஞ்சலி செய்குவாம். என்ன ஒரு பாட்டு பாருங்க. அவர் யாரை நம்ம வணங்கணும், யாரை நம்ம வணங்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கு. யார் நம்ம வணங்கணும்னா அங்கே இருக்குது இங்கே இருக்குது அப்படின்னு நம்ம சொல்ல முடியாத அளவுக்கு எங்கும் பிரகாசமாய் ஆனந்த பூர்த்தியாக இருக்கிய அருள் எதுவோ அதை வணங்கணும். தன்னருள் வெளிக்குள்ள, அதாவது வெளிங்கிறது இந்த ஆகாயத்துக்கு கீழே இந்த அகிலாண்ட கோடி இருக்கு மக்கள் எல்லாரையுமே, இந்த அகிலத்தில் இருக்க எல்லா மக்களையுமே தங்க வைத்து உயிருக்குள் உயிராய் இருப்பது எதுவோ அதற்கு நான் அஞ்சலி செய்கிறேன். அடுத்து மன வாக்கினில் தட்டாமல், அதாவது நம்ம மனசுக்கோ இல்லை நம்ம சொல்கிற ஒரு சொல்லுக்கோ அதுக்குள்ளே அடங்காத ஒன்று அது எதுவோ அதை அவர் வணங்கியார். சமய கோடிகள் எல்லாம் இந்த உலகத்தில் இருக்க எல்லாருமே என் தெய்வம்தான் பெரியது அப்படின்னு வழக்கடி அளவில் எந்த சக்தி நிற்கிதோ அதை வணங்குகின்றேன். எங்கும் பெரு விளக்காக இருக்குது, எங்கும் பெரிய ஒரு வழக்கு. ஆனால் என்னது எல்லாத்துலேயுமே தன் கடவுள் என்று கும்பிடுகின்ற அந்த இறைவன் எல்லாருக்குமே அருள் பாலிக்கிறார். அப்படிப்பட்ட இறைவனை அவர் வணங்குகின்றார். அதற்கு மேலே மேல் கங்குல் பகலர், அதாவது மேலே இந்த கங்குல் இரவு பகல் அதற்கு மேலாக இருக்கின்ற அந்த எல்லை இல்லாததாக இருக்கின்ற அதை வணங்குகின்றார்.
அது கருத்திற்கிசைந்தது அதுவே. இவர் இதெல்லாம் சொல்லிட்டு அப்புறம் சொல்கிறாரு, அது எதுவோ அதைத்தான் தான் வணங்குகின்றேன். எங்கும் பிரகாசமாக இருக்குது, அங்கே இருக்குது இங்கே இருக்குன்னு சொல்ல முடியல, ஆனந்த பூர்த்தியாக இருக்குது. இந்த உலகத்தில் இருக்க எல்லா உயிரினங்களுக்குள்ளும் உயிர்க்கு உயிராக இருக்குது, மனதிற்கும் வாக்குக்கும் எட்டாமல் இருக்கின்றது. உலகத்தில் இருக்க எல்லாரும் என் தெய்வந்தான் பெருசு அப்படின்னு சொல்லி அளவில் நிற்கிது. எங்கே பெரு விளக்காக இருந்தாலுமே உண்மையான ஒரு இன்பமாய் உள்ளது. இதற்கெல்லாம் மேலாக இரவு பகல் அப்படின்னு இல்லை, உள்ள ஒரு எல்கை இல்லாமல் எல்லையுள்ளதாக இருக்கின்றது. அதைத்தான் வணங்குகின்றேன் அப்படின்னு இந்த பாடலில் அவர் சொல்லியிருக்காரு. இனி அந்த இறைவனை சொல்லும்போது அவர் சொல்லியிருக்காரு, கண்டனையெல்லாம் மோன உருவழியதாகவும் கருதி அஞ்சலி செய்வோம், ஒரு ஒளியை வழிபாடு செய்வோம் அந்த மாதிரி சொல்லி மோன உருவொளி அப்படிங்கிறார். இங்கே மோனன்னு அவர் குறிப்பிடுவது அவரது குருவை, அதாவது அவரோட குரு வந்து மௌனகுரு அப்படிங்கிறவர். அவரையும் அவர் இங்கே மரியாதை செலுத்தணும் அப்படிங்கிறதுக்காக அந்த பேரையும் வந்து இங்கே சொல்லி அவர் வணங்குகின்றார். அப்போ ஒரு தடவை கூட வாசிக்கலாம். அங்கிங்கெனாதபடி எங்கும் பிரகாசமாய் ஆனந்த பூர்த்தியாகி அருளோடு நிறைந்தது. தன்னருள் வெளிக்குள்ளே அகிலாண்ட கோடியெல்லாம் தங்கும்படி கிச்சை வைத்து உயிர்க்குயிராய் தழைத்தது எது? மன வாக்கினில் தட்டாமல் நின்றதது. சமய கோடிகளெல்லாம் தன் தெய்வம் என் தெய்வம் என்றெங்கும் தொடர்ந்து எதிர் வழக்கிடவும் நின்றதது. எங்கனும் பெரு வழக்காய் யாதினும் வல்ல ஒரு சித்தாகி இன்பமாய் என்றைக்கும் உள்ளதது. மேல் கங்குல் பகலற நின்று எல்லையுளதது. அது கருத்திற்கிசைந்தது அதுவே. கண்டனவெல்லாம் மோன உருவழியதாகவும் கருதி அஞ்சலி செய்வோம். அப்புறம் இதை எழுதினவர் வந்து இதை சொன்னவர் வந்து தாயுமானவர். உங்களுக்காக 2 சுய மதிப்பீடு கேள்விகள் இருக்குது. நன்றி.